ஒரு ரெண்டு பொண்ணுங்க ஜாதகம் கொண்டு வராங்க. இந்த ரெண்டு பொண்ணும் எங்க பையனுக்கு சூப்பரா வந்து பிடிச்சிருக்குமா, ரெண்டு பொண்ணையும் பிடிச்சிருக்கு, பொண்ணுங்களும் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறது குடும்பமும் பிடிச்சிருக்கு, பொண்ணுங்க படிப்பும் பிடிச்சிருக்கு, எங்களுக்கும் ரொம்ப திருப்தியா இருக்கு. இந்த ரெண்டு பொண்ணுல எந்த பொண்ணை கட்டினா என் பையன் சூப்பர் டூப்பரா இருப்பான் அப்படின்றதா உங்களோட கேள்வியா இருக்கும். இந்த பிள்ளை மகரமா இருக்கு. பொதுவா இந்த மகரம் அப்படின்னாலே கூலி வேலை செய்யறவங்க தான் மகரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொண்ணு வர நேரம் நாங்க கூலி வேலை செய்யற அளவுக்கு போயிட்டோம்னா எங்களோட வசதியும் வாய்ப்பும் குறைஞ்சிடுச்சுன்னா, எங்களோட வாழ்வாதாரம் குறைஞ்சிடுச்சுன்னா, அந்த மாதிரி மகரத்துக்கு எப்பயுமே உழைக்கிறது பிடிக்குங்க. அதுக்காக அவங்க உழைக்கும் வர்க்கம், கூலி ஆளுங்க. அவளை சேர்ந்து அவ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணா நம்மளும் வந்து கூலி வேலைக்கு ரேஞ்சுக்கு போயிட்டோம்னா என்ன பண்றது, நம்ம அதிர்ஷ்டம் குறைஞ்ச ரேஞ்சுக்கு போயிட்டா என்ன பண்றது அப்படின்லாம் நினைக்கிறது பெரிய பெரிய முட்டாள்தனம். சொத்துப்பா இன்னைக்கும் இவங்க பெரிய ஆளாவே இருக்கிறாங்களேப்பா, எப்படின்னு தான் தெரியலையேப்பா. திடீர்னு நம்ம சிலர் பாக்குறோம், திடீர்னு பெரிய ஆளா வராங்க, திடீர்னு ஒண்ணும் இல்லாம போயிடுறாங்க. இதுக்கு காரணமும் சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்கணும். அதாவது அவங்களோட உடலை எந்த அளவுக்கு வருத்தி அவங்க முயற்சி பண்ணி உழைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க டெஸ்டினியை அடைஞ்சிடுவாங்க. இதுதான் மகரம்லாம். அப்ப அந்த பிள்ளையை ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாது? நீங்க ரொம்ப ஏழ்மையில இருக்கீங்களா கூட ஒரு மகர ராசி பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க. முதல்ல உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்கும், மனிதாபிமானத்தோட நடந்துக்கும். 10 ரூபாய் சம்பாதிக்கிறதா 2 ரூபாய் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணும். மகர ராசி பெண்களை சொல்லணும் அப்படின்னா மெழுகுவத்தி அப்படின்னு சொல்லிக்கலாம். மெழுகுவத்தி எப்படி தான் வந்து எரிஞ்சு தன்னை தானே அழிச்சிட்டு சுத்தி வெளிச்சத்தை கொடுக்குது, அந்த மாதிரிதான் ஒரு மகர ராசி பொண்ணும். நான் முன்னமே சொன்னதுதாங்க. அதாவது இந்த பிள்ளை எல்லாருக்கும் நல்ல பிள்ளையா இருக்கும், ஆனா இந்த பிள்ளைக்கு பெருசா யாரும் நல்ல பிள்ளையா இருக்க மாட்டாங்க. கல்யாணம் பண்ணின்னு போன வீடு 10 பேர் இருந்தாலும் அந்த 10 பேருக்கும் படாத பாடுபடும். இதை பார்த்துட்டு இருக்க மகரம், நீங்க மகரமா இருந்தா உங்களுக்காகவும் கொஞ்சம் வாழ ஆரம்பிங்க. சந்தோஷம் அப்படின்றத அனுபவிக்க பாருங்க. நம்ம பிறந்தது மத்தவங்களுக்காகவே இல்லை, மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுக்காகவே இல்லை, மத்தவங்களை அப்லிஃப்ட் பண்றதுக்காக மட்டுமே இல்லை, நம்மளும் கொஞ்சம் அப்லிஃப்ட் ஆகணும். நம்ம மத்தவங்களை அப்லிஃப்ட் பண்றதுக்கு எத்தனை முயற்சிகள் எடுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சிகளை நீங்க எடுத்துக்கோங்க. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா மகர ராசி பெண்கள். இந்த மகர ராசி பெண்களோட இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் என்ன, ஆஃப்டர் மேரேஜ் உங்க லைஃப் எப்படி அமையும் அப்படின்றது தான். ஆஃப்டர் மேரேஜ் இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் பார்க்க போறோம். ஆக்சுவலி மகரம் பெண்களோட முக்கியமான குணாதிசயங்கள், இன்ட்ரெஸ்டிங்கான குணாதிசயங்கள் இந்த சேனல்லே ஆல்ரெடி நான் பேசியிருக்கேன். சரி, பொதுவா இந்த மகரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாங்க நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த மேரேஜ் மேட்சிங் கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு பார்ப்பாங்க பாத்தீங்களா. மேரேஜ் கம்பேட்டபிலிட்டி ஹாரோஸ்கோப் பார்க்கும்போது அவங்க பையனுக்கு நிறைய விருச்சிகத்துக்கும் கொண்டு வருவாங்க, சிம்மத்துக்கும் கொண்டு வருவாங்க. ஆனால் சிம்மம் விருச்சிகம்னா நான் அவனே வந்து மகரம் வந்து பெரும்பாலும் வேண்டான்னுடுவேன். சுய ஜாதகம் ஒத்து வருதுன்னா தான் ஓகேன்னு சொல்லுவேன். அப்ப அந்த மாதிரி கொண்டு வரும்போது ஒரு ரெண்டு பொண்ணுங்க ஜாதகம் கொண்டு வராங்க. இந்த ரெண்டு பொண்ணும் எங்க பையனுக்கு சூப்பரா வந்து பிடிச்சிருக்குமா, ரெண்டு பொண்ணையும் பிடிச்சிருக்கு, பொண்ணுங்களும் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறது குடும்பமும் பிடிச்சிருக்கு, பொண்ணுங்க படிப்பும் பிடிச்சிருக்கு, எங்களுக்கும் ரொம்ப திருப்தியா இருக்கு. இந்த ரெண்டு பொண்ணுல எந்த பொண்ணை கட்டினா என் பையன் சூப்பர் டூப்பரா இருப்பான் அப்படின்றதா உங்களோட கேள்வியா இருக்கும். எய்தர் this R that. அப்ப நம்ம வந்து பாக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம முக்கியமா வந்து இந்த மகேந்திர பொருத்தம், வஷ்ய பொருத்தம், இந்த மாதிரி நிறைய பொருத்தம் பாக்குறோம் இல்லைங்களா? ரஜ்ஜு பொருத்தம் எல்லாம் பார்த்து 10 பொருத்தமும் பார்ப்போம். பார்த்துட்டு முக்கியமா வஷ்ய பொருத்தம் இருக்கா அப்படின்றது நான் பிரதானமா பார்ப்பேன். பார்த்துட்டு அதுல வந்து மகரம் செலக்ட் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மகர ராசி பொண்ணு, நான் வந்து இந்த ஜாதகம், அம்மா இந்த பொண்ணு செலக்ட் ஆகுதுமா தம்பிக்கு, இந்த பொண்ணு வந்து நீங்க வந்து தம்பி கல்யாணம் பண்ணலாம், நல்லா இருக்கும் வாழ்க்கை அப்படின்னு நான் கொடுக்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அம்மா ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, அம்மா இந்த பொண்ணு மகரமா இருக்குமா, வேணாம்மா அப்படிம்பாங்க. ஏம்மா என்ன காரணம்? நான் எது ஒன்றும் வந்து பாருங்க, என்கிட்ட ஒரு கேரக்டர் உண்டு. ஏதாவது வேண்டாம் அப்படின்னாங்களே, ஏன், எதுக்கு, என்னத்துக்கு, என்ன காரணத்தினால நான் சொல்றேன், நீ சொல்ற அப்படின்றத நான் வந்து கேள்வி கேட்பேன். அந்த மாதிரி அந்த அம்மா கிட்ட கேட்கறேன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பல அம்மாக்கள், பல பெற்றோர்கள்ல வந்து முக்கியமா தாய்மார்கள் சொன்னது உண்டு, இந்த பொண்ணு மகரம்மா வேண்டாம்மா அப்படிம்பாங்க. ஏம்மா வேண்டாம் அப்படின்னா, அம்மா நாங்க வந்து பாருங்கம்மா நல்ல ஒரு பெரிய வசதியான குடும்பம் இருங்க, இந்த பிள்ளை மகரமா இருக்கு. பொதுவா இந்த மகரம் அப்படின்னாலே கூலி வேலை செய்யறவங்க தான் மகரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொண்ணு வர நேரம் நாங்க கூலி வேலை செய்யற அளவுக்கு போயிட்டோம்னா எங்களோட வசதியும் வாய்ப்பும் குறைஞ்சிடுச்சுன்னா, எங்களோட வாழ்வாதாரம் குறைஞ்சிடுச்சு இப்படி எல்லாம் கேட்பாங்க. நான் கேட்பேன், அம்மா இந்த கதை யாரும்மா சொன்னது, இது புது கதையா இருக்கே மகரத்தை பத்தி அப்படின்னு கேட்பேன். இல்லம்மா எங்க குடும்பத்திலேயே நிறைய பேருக்கு ஜோதிடம் தெரியும், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இந்த விஷயம் அப்படிம்பாங்க. இது வந்து உண்மையா இல்ல பொய்யா? ஒரு விதத்துல உண்மை. எந்த விதத்துல உண்மை? பொதுவா உழைக்கும் வர்க்கம் அப்படின்னு சொல்லலாம் மகரத்தை. உழைக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. அப்ப கூலி வேலை செய்யறவங்களா இல்ல blue collar, almost all blue collar jobs மகரத்துல வந்துருவாங்க. அடித்தட்டு மக்கள்ல இருந்து மேல்தட்டு மக்கள் வரைக்கும் மகரம் வருவாங்க. அது எப்படி? அடித்தட்டு மக்கள்னா ஆல்மோஸ்ட் எல்லா ப்ளூ காலர் ஜாப்ஸ், உழைப்பாளிகள், கூலி வேலை செய்யறவங்க, இந்த கார்பெண்டரு, இந்த பெயிண்டர், அது இது எல்லாம் மகரம்ல வந்து பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ், ஃபேக்டரிஸ், ஃபாரின்ல வந்து ட்ரேடிங் பண்றவங்க, ஃபாரின்ல வந்து கொலாபரேஷன் கன்சர்ன்ஸ் வச்சு நடத்துறவங்க, நிறைய ஃபேக்டரிஸ். ஃபாரின்ல எனக்கு ஃபேக்டரி இருக்குப்பா, இங்கேயும் ஃபேக்டரி இருக்குப்பா, எனக்கு துபாயில ஃபேக்டரி இருக்குப்பா அப்படின்லாம் மகரம் தான். இப்போ ஒரு விதத்துல கூலி வேலை செய்யறவங்கன்றது உண்மை. இன்னொரு விதத்துல பெரிய பெரிய ரொம்ப பெரிய பெரிய ஆள்களும் வந்து பாத்தீங்கன்னா மகரமா தான் இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசிங்க மகர ராசி. ராசியாதிபனே சனி தான். அப்ப சனிக்கு வந்து பாருங்க ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. என்ன அப்படின்னா நிறைய உழைக்கிறது எனக்கு பிடிக்கும். நான் பெரிய கோட்டீஸ்வரன், எனக்கு 10 ஆள் இல்ல 50 ஆள் எனக்கு வேலை செய்யறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. இருந்தாலும் எனக்கு நான் வேலை செய்யறது பிடிக்கும். உதாரணத்துக்கு இப்ப மகர ராசி பெண்கள் நல்ல வசதியான, அந்த அம்மா நல்ல வசதின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அம்மா கிட்ட 10 பேர் இருக்கா, சமையலுக்கே 2-3 பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் ரசம் வேணும்னா இந்த அம்மா போய் ரசம் வச்சுக்கோ. காரணம் என்னன்னா எனக்கு நான் செஞ்சு சாப்பிடுறது எனக்கு பிடிக்குது. என் வசதி வேற, என்னோட தகுதி வேற, பட் இருந்தாலும் எனக்கு பிடிக்கிறது, எனக்கு மனசுக்கு பிடிச்சமான விஷயத்த நான் செய்யறது அப்படின்றது வேற இல்லைங்களா? அந்த மாதிரி மகரத்துக்கு எப்பயுமே உழைக்கிறது பிடிக்குங்க. அதுக்காக அவங்க உழைக்கும் வர்க்கம், கூலி ஆளுங்க. அவளை சேர்ந்து அவ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணா நம்மளும் வந்து கூலி வேலைக்கு ரேஞ்சுக்கு போயிட்டோம்னா என்ன பண்றது, நம்ம அதிர்ஷ்டம் குறைஞ்ச ரேஞ்சுக்கு போயிட்டா என்ன பண்றது அப்படின்லாம் நினைக்கிறது பெரிய பெரிய முட்டாள்தனம். சோ இந்த பதிவை வந்து பாருங்க, மாமியாருங்க பாக்குறீங்க, அதாவது வரன் தேடுறது உங்களுக்கும் பையன் இருக்கலாம், மாமியாருங்க பாக்குறீங்க, பையனுக்கு வரன் தேடிட்டு இருக்கீங்க, பெற்றோர்களா இருக்கீங்க, தாய்மாரா இருக்கீங்கன்னா அந்த மாதிரி மனசுல எண்ணம் இருந்தா ஸ்ட்ராங்கா அதை தூக்கி வெளில கடாசுங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு தீர்க்கமான சொத்து சேர்த்தக்கூடிய ஒரு தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா மகரத்துக்கு உண்டு. பெரிய பெரிய அதாவது ஒரு காலத்துல சேர்த்து வச்ச சொத்து பரம்பரை பரம்பரையா அனுபவிப்பாங்கப்பா அப்படின்றாங்க. பரம்பரை பரம்பரையா அனுபவிக்கிறாங்கப்பா. அவங்க முப்பாட்டம் சேர்த்து பாட்டம் பூட்டம் சேர்த்தன சொத்துப்பா இன்னைக்கும் இவங்க பெரிய ஆளாவே இருக்கிறாங்களேப்பா, எப்படின்னு தெரியலையேப்பா. திடீர்னு நம்ம சிலர் பாக்குறோம், திடீர்னு பெரிய ஆளா வராங்க, திடீர்னு ஒண்ணும் இல்லாம போயிடுறாங்க. இதுக்கு காரணமும் சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்கணும். சுய ஜாதகத்துல சனி நல்லா இருந்து நல்ல பாவத்துல இருக்கான், அவனோட தசை வந்து உட்காருது அப்படின்னும் போது அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்திரமான சொத்துக்கள் அப்படின்றது சேர்ப்பான். அந்த சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா நிரந்தர சொத்துக்களா இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய வம்சர்களுக்கு சனி கொஞ்சம் ஆவரேஜா இருந்தா கூட போதுமானது. அந்த சொத்துக்கள் அப்படின்றது நிரந்தரமா நிற்கும். புரியுதுங்களா? அப்ப இந்த மகர ராசி அன்பர்களை பத்தி, பெண்களை பத்தி முக்கியமா அப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னா தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. அதுக்கும் மேல மகர ராசி பெண்கள் கிட்ட ஒரு சூப்பர் டூப்பர் கேரக்டர் உண்டு. என்ன அப்படின்னா மனுஷங்களை மனுஷங்களா பாக்குறது மகரம் அப்படின்னு சொல்லலாம். நான் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நிறைய பேர்கிட்ட அந்த ஒரு ஹேபிட் இருக்குது. ஒருத்தவங்க கூட பழகணும் அப்படின்னாலே அவங்க ஸ்டேட்டஸ், அவங்க வந்து பாருங்க கேலிபர் இருக்கணும், டிக்னிட்டி இருக்கணும், பெரிய ஆளா இருக்கணும், என்னை விட பெரிய ஆளா இருக்கணும், அவங்க கூட பழகுறது எனக்கு மரியாதையா இருக்கணும், அப்படிப்பட்ட பர்சன் கூட தான் பழகு. அப்படி நிறைய பேர் இருக்க தானே செய்யறாங்க, நிறைய ராசிகள் இருக்க தானே செய்யறாங்க. ஆனா மகரம் அப்படி கிடையாது. நீ நல்லவனா, நீ நல்லா உழைக்கிறியா, எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு, நீ எவ்வளவோ வந்து பாத்தீங்கன்னா அடித்தட்டு ஒரு பர்சனாலிட்டியா இருந்தா கூட நான் பெரிய கோட்டீஸ்வரன் வீட்டு பொண்ணு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் லவ் பண்ணுவேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ ஒரு மெக்கானிக். நான் ஒரு அந்த ஒரு படம் வருமே காதலா என்ன ஒரு படம், அதுல அந்த ஹீரோயினோட கதை தான். அந்த பொண்ணு நல்ல வசதியான வீட்டு பொண்ணா இருக்கும். அந்த ஒரு மெக்கானிக் பையனை லவ் பண்ணும். லவ் பண்ணி அவனுக்காக வீட்டை விட்டு ஓடி போய் கஷ்டப்படும். அப்புறம் பிரிச்சு கூட்டிட்டு வந்துருவாங்க, அது வேறன்னு வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் மகரத்தினோட ஒரு மைண்ட் செட் நான் சொல்றேன், அந்த பொண்ணு மாதிரி மைண்ட் செட் தான். நான் உங்ககிட்ட எதையுமே பார்க்க மாட்டேன். நீ வந்து வசதியா அந்தஸ்து இருக்கா, உனக்கு பெரிய குடும்ப கௌரவம் இருக்கா, நீ என்ன வேணா உங்க குடும்பத்துல செய்யட்டும், என்ன வேணா தொழில் செய்யுங்க, உன் ஸ்டேட்டஸ் எது வேணா இருக்கட்டும், நீ எது வேணா இரு, நீ நல்லா உழைக்கிற, நீ நல்ல பையனா இருக்க, அது மட்டுமே போதும் எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னா மகரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பையனை லவ் பண்ணுது அப்படின்னா அந்த பையனே கல்யாணம் பண்ணிக்கும். அவங்க இந்த வீட்டுல, இந்த பொண்ணு வீட்டுல வந்து 20 வேலைக்காரங்க இருப்பாங்க. அந்த பொண்ணு வீட்டுல எல்லா வேலையும் இந்த பொண்ணு தான் செய்யணும். 20 பேரோட வேலை, 20 பேருக்கு இந்த பொண்ணு வேலைக்காரியா இருந்தாலும் இந்த பொண்ணு வேலைக்காரியா இருக்கிறதுக்கு ரெடியா இருக்கும். புரியுதுங்களா? எதையுமே பார்க்காது. எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு, நீ நல்ல பையனா இருக்க, நல்ல குணம் இருக்கா பாக்கும், நல்ல உழைக்க ரெடியா பார்க்கும். இது ரெண்டுமே அந்த பொண்ணுக்கு இயற்கையாவே பிடிக்கும். அப்படி கல்யாணம் பண்ணின்னு போது எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கும், எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். உழைச்சி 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 அந்த குடும்பத்தையே கரையேத்தும். இந்த பொண்ணுனோட புத்திசாலித்தனத்தினுடையும் இந்த பொண்ணுனோட ஒரு உழைப்புனாலையும் பொதுவாகவே மகரத்துக்கு ஒரு கேரக்டர் உண்டு. அது என்னன்னா, ஒரு முறையேனும் லைஃப்ல ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு பார்க்கணும். இந்த பொண்ணு படிச்ச பொண்ணா இருந்தா ஒரு பிசினஸ் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணும். படிக்காத பொண்ணா இருந்தா ஒரு கைத்தொழில், ஒரு சின்ன லெவல்ல ஒரு ஹோட்டல் வைக்கிறது, ஒரு ஸ்கிராப் கடை போடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணி அதுல பெரிய ஆள் ஆகும். புரியுதுங்க? பெரும்பாலான மகரம் உழைக்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. பொதுவா வந்து பாருங்க, நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரி இருந்தாலும் சரி, சரி இல்லைனாலும் சரி, நான் உழைக்க ரெடின்னா என்னோட முன்னேற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது இல்லைங்களா?
தெய்வத்தால் ஆயினும் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இவங்களோட முயற்சி அவங்களோட மெய், அதாவது அவங்களோட உடலை எந்த அளவுக்கு வருத்தி அவங்க முயற்சி பண்ணி உழைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க டெஸ்டினியை அடைஞ்சிடுவாங்க. இதுதான் மகரம்லாம். அப்ப அந்த பிள்ளைய ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாது? நீங்க ரொம்ப ஏழ்மையில இருக்கீங்களா கூட ஒரு மகர ராசி பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க. முதல்ல உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்கும், மனிதாபிமானத்தோட நடந்துக்கும். 10 ரூபாய் சம்பாதிக்கிறத 2 ரூபாய் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணும். யாச்சகம் கேட்டு அம்மா பிச்சை அப்படின்னாங்கன்னா சந்தோஷமா நாலே நாலு இட்லி இருந்தா கூட ஒரு இட்லி எடுத்து போய் போடும். இந்த நல்ல குணம்லாம் யாருக்கு வரும்? அதுக்கும் மேல ஸ்திரமான சொத்துக்கள் அப்படின்றத சேர்த்து வைக்கும். நல்லா யாரையும் ஏமாத்தி யாரையும் துரோகம் பண்ணி இப்படிப்பட்ட பொண்ணுனா தான் நம்ம யோசிக்கணும். எல்லா விதத்துலயும் நல்ல குணம் இருக்கு அப்படின்னும் போது அந்த பொண்ணை நம்ம ஏன் யோசிக்கணும்? அந்த பொண்ணை ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாது? பொதுவா மகர ராசி பெண்களை சொல்லணும் அப்படின்னா மெழுகுவத்தி அப்படின்னு சொல்லிக்கலாம். மெழுகுவத்தி எப்படி தான் வந்து எரிஞ்சு தன்னை தானே அழிச்சிட்டு சுத்தி வெளிச்சத்தை கொடுக்குது, அந்த மாதிரிதான் ஒரு மகர ராசி பொண்ணும். அந்த பொண்ணு நிறைய கஷ்டப்படும், நிறைய எஃபர்ட் எடுக்கும். ஏன் நிறைய காலத்துல நிறைய தியாகம் பண்ணி ரொம்ப டெடிகேட்டடா சின்சியரா ஹார்ட் ஒர்க் பண்ணி அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உங்க ஃபேமிலியை வந்து பெருசா அப்லிஃப்ட்மெண்ட் பண்ணும், அப்லிஃப்ட்மெண்ட் பண்ணி கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் மகரம். ஆக மகரத்தை பத்தி நல்ல தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க ஒண்ணுமே இல்லாமையா இருந்தீங்க அப்படின்னா கூட ஒரு மகர ராசி பெண்ணை நீங்க கல்யாணம் பண்றீங்க அப்படின்னா அந்த பொண்ணு எல்லா விதத்துலயும் எஃபர்ட் போட்டு உங்க ஃபேமிலி பெரிய லெவல்ல கொண்டு வரும். ஒரு கொய்த்தொழில் அது செய்யலாம் அப்படின்னு நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா அது நிலைமை என்ன இருக்கும், இன்னும் கொஞ்சம் சூப்பர் டூப்பரா வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகரத்துக்கு உறவு முறைகள்லாம் எப்படிங்க அமையுது அப்படின்னா நான் முன்னமே சொன்னதுதாங்க. அதாவது இந்த பிள்ளை எல்லாருக்கும் நல்ல பிள்ளையா இருக்கும், ஆனா இந்த பிள்ளைக்கு பெருசா யாரும் நல்ல பிள்ளையா இருக்க மாட்டாங்க. கல்யாணம் பண்ணின்னு போன வீடு 10 பேர் இருந்தாலும் அந்த 10 பேருக்கும் படாத பாடுபடும், பெரிய வந்து பாத்தீங்கன்னா முயற்சி பண்ணும், பெரிய லெவல்ல ஒரு அது சிறு தொழிலா இருந்தா கூட பெரிய லெவல்ல ரொம்ப சின்சியரா செஞ்சு அந்த குடும்பத்தை மேலோ அதாவது மேல்நிலைக்கு உயர்தட்ட மக்கள்கள் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு கொண்டு வரும். அந்த நிலைமையை கொண்டு வந்து விட்டாலும் இந்த பொண்ணுக்கு அப்படின்னு பெருசா யாரும் வந்து எந்த நல்லதும் செய்ய மாட்டாங்க. இந்த பொண்ணு அப்படியே செஞ்சாலும் இந்த பொண்ணு 100 நல்லது செய்யுதுன்னா இந்த பொண்ணுக்கு 2 நல்லது தான் நடக்கும். யாரும் அந்த பிள்ளையை பெருசா புரிஞ்சுக்க மாட்டாங்க. இது ஃபேமிலி. ஹஸ்பண்டும் அதே நிலைமை தான். அதுவும் சிம்மம் விருச்சிகமா இருந்தா எதிர்பார்க்கறதே முட்டாள்தனம். அது வந்து ஃபேமிலியே வந்து பிரிவினையை நோக்கி போகும். ஆனா இந்த பிள்ளை வந்து பாருங்க மேக்சிமம் அட்ஜஸ்ட் பண்ணும், மேக்சிமம் டு the ஒரு சேச்சுரேஷன் கெப்பாசிட்டி வரைக்கும். என்னோட சேச்சுரேஷன் இவ்வளவுதான்ப்பா, அந்த என்னோட த்ரெஷோல்டு லெவல் இவ்வளவுதான், அந்த த்ரெஷோல்டு லெவல் என்னோட சேச்சுரேஷன் பாயிண்ட் வரைக்கும் நான் பயங்கரமா அட்ஜஸ்ட் பண்ணுவேன். அபவ் the saturation point கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணுவேன். இதுதான் மகரம். எல்லா விதத்துலயும் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல முடியல அப்படின்னா தான் பிரிவாங்க, மேக்சிமம் பிரியறது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அப்படிப்பட்ட மகரம் குழந்தைங்க குழந்தைங்களும் இதே கதை தான். என்னோட மாமனார் மாமியார் என்ன செஞ்சாங்களோ, என்னோட நாத்தனார் என்ன செஞ்சாங்களோ, என்னோட மச்சினர் மூத்தார் என்ன செஞ்சாங்களோ, என் கணவர் என்ன செஞ்சாரோ அதே தான் என் குழந்தையும் செய்யுது அப்படின்ற மாதிரி தான் பெரும்பாலான மகரத்துக்கு அமையிறது உண்டு. ஒரு சிலருக்கு அதெல்லாம் பெருசா நல்லா இல்லைங்க, குழந்தைங்க பாட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, அதெல்லாம் எனக்கு சாபம், குழந்தை எனக்கு வரும் அப்படின்ற மாதிரி அமையறதும் உண்டு. இது வந்து சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான். பட் பெரும்பாலும் மெஜாரிட்டி வின்ஸ் இல்லைங்களா, மெஜாரிட்டி வந்து பாத்தீங்கன்னா இவங்க மெழுகுவர்த்திகள், இவங்க வந்து மத்தவங்களுக்காக தான் இவங்களோட வாழ்க்கையை தவிர இவங்களுக்காக இவங்க வாழறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதை பார்த்துட்டு இருக்க மகரம், நீங்க மகரமா இருந்தா உங்களுக்காகவும் கொஞ்சம் வாழ ஆரம்பிங்க, சந்தோஷம் அப்படின்றத அனுபவிக்க பாருங்க. நம்ம பிறந்தது மத்தவங்களுக்காகவே இல்லை, மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுக்காகவே இல்லை, மத்தவங்களை அப்லிஃப்ட் பண்றதுக்காக மட்டுமே இல்லை, நம்மளும் கொஞ்சம் அப்லிஃப்ட் ஆகணும். நம்ம மத்தவங்களை அப்லிஃப்ட் பண்றதுக்கு எத்தனை முயற்சிகள் எடுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சிகளை நீங்க எடுத்துக்கோங்க. அப்லிஃப்ட்மெண்ட் ஆகிறதுக்கு நீங்க பெரிய முயற்சின்றது எடுக்க வேண்டாம். மத்தவங்களை தூக்கி விடுறவங்களுக்கு நம்மளை தூக்கி விட்டுக்க தெரியாதா என்ன தெரியும், பட் பியாண்ட் that நம்மளோட ஹாப்பினஸை வந்து நம்ம தொலைச்சிடக்கூடாது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? ஒத்த வார்த்தையில நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன் மகரத்தை மெழுகுவர்த்தி மெழுகுவர்த்தின்னு. ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா திருப்பி நான் அதே தாங்க சொல்றேன், நீங்களாம் வந்து பாருங்க மெழுகுவர்த்திகள் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்ப இப்படிப்பட்ட மகர ராசி பெண்கள் நம்ம கல்யாணம் பண்ணலாமா வேணாமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்படி எல்லா விதத்துலயும் பெஸ்டா இருக்க பொண்ணை ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாது? ஓகேங்களா? அதெல்லாம் தப்பான கருத்து அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்க அத்துணை மகர ராசி பெண்களுக்குமான ஒரு பொதுவான ஒரு கருத்து. ஆஃப்டர் மேரேஜ் என்னென்ன இமோஷனலி அவங்களுக்கு வந்து இம்பேலன்சஸ் வருது, என்னென்ன ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் அவங்க ஃபேஸ் பண்றாங்க அப்படின்றத பாக்குறோம், என்னென்ன அப்டக்கிள்ஸை ஃபேஸ் பண்றாங்க அதை தான் நான் சொன்னேன். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க மகராசி பெண்கள், ஆமாம்மா நீங்க சொன்னது 100% ரைட், எங்களுக்கும் அப்படிதான் நடந்துச்சு, நடந்துட்டு இருக்கு. இல்லையேம்மா நீங்க சொன்னது ஒண்ணு கூட எனக்கு மேட்ச் ஆகலையே, நான் சூப்பர் டூப்பரா இருக்கேன்னு எக்ஸப்ஷன்ஸ் இருக்க தான் செய்யுது, பட் மெஜாரிட்டி வின்ஸ். ஓகேங்களா? அப்ப நாங்க எங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறோம். எங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கும். ஸோ எங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும், என்கிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட WhatsApp number கொடுத்துருப்பாங்க. அந்த WhatsApp நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.